இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி விலையில் வந்திருக்கிற விவசாய நிலந்தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் நல்ல நீர்வளம் மிக்க ஏரியாவில் பஸ் ரூட் போகிற வழியில் இருக்கிற நிலங்க. நாற்பத்தி நாலு ஏக்கரா விவசாய நிலம் விலைக்கு வந்திருக்குங்க. அந்த நிலத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது விவசாய நிலம்னு மட்டும் சொல்ல முடியாதுங்க. இந்த நிலத்தில் பல சிறப்பு அம்சங்களும் இருக்குங்க. அதை பற்றியும் முழுசாக தெரிஞ்சுப்போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய சிறப்பம்சங்கள் நிறைந்த இந்த விவசாய நிலத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு ஏக்கர் விலைக்கு வந்திருக்குங்க. பஸ் ரூட்டு போகிற வழியிலேயே தான் நல்லா மெயின்டைன் பண்ண விவசாய நிலங்க. இந்த விவசாய நிலம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பக்கத்தில் தாங்க இந்த நிலம் இருக்குது. வத்தலகுண்டுலேருந்து திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பக்கத்தில் இந்த நிலம் இருக்குங்க. வத்தலகுண்டு டு கொடைக்கானல் மெயின் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வருங்க. நல்லா மெயின்டைன் பண்ண விவசாய நிலம் தாங்க. நல்லா அருமையாக பார்த்துட்ருக்காங்க. இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா வருஷம் பூராவுமே தண்ணிக்கு பஞ்சம் இல்லைங்க. சரிங்களா? இந்த நிலத்துக்கு முன்னாடி ஐநூறு மீட்டர் ரோடு இருக்குங்க. சரிங்களா? நிலத்துக்கு பக்கத்தில் வந்து ஃப்ளாட் ஏரியா இருக்குங்க. வீடுங்க இருக்கிற ஏரியா. கிராமத்துக்கு சேர்ந்த சேர்ந்த மாதிரியே இருக்கிற நிலந்தாங்க இது. விவச இந்த விவசாய நிலம் ரொம்ப அருமையான நீர்வளமிக்க ரோடு பேஸ் இருக்கிற பக்கத்துலேயே கிராமமும் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க சேலுக்கு வந்திருக்கு. இந்த நிலத்துக்கு எதிர்த்தாப்புலையே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பவர் மில் ரன் ஆகிட்டுருக்குங்க. இந்த நிலத்துல என்னென்ன இருக்குன்ட்டு பார்ப்போம் வாங்க. இந்த நிலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க, ஒரு போரும் இருக்குங்க. சிறிய தடுப்பணையும் போட்டிருக்காங்க. ஒரு இல ஃப்ரீ இபி இருக்குங்க. நாலு லேபர் குவார்ட்டர்ஸ் இருக்குங்க. நிலத்தை சுற்றியும் கம்பி வேலி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஓனருக்கு ஒரு வீடு தனியாக இருக்குங்க. நாலு லேபர் குவார்ட்டர்ஸு ஓனருக்கு தனியாக வீடு இருக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த விவசாய நிலத்தில் எண்பது தென்னை மரங்க இருக்குங்க இருக்குங்க எண்பது தென்னை மரங்கள் இருக்குங்க. செம்மண் நிலம். இந்த பூமி பார்த்திங்கன்னா செம்மண் நிலங்க. ஐயாயிரம் நெல்லி மரங்கள், நெல்லிக்காய் மரங்கள், முந்நூறு பலா மரங்கள், மாங்காய் மரங்கள், மாம்பழ மரங்கள், நாவல் பழ மரங்கள் இருக்குங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாங்க இதை. ரொம்ப அருமையான நிலம் விலைக்கு வந்திருக்குங்க.
இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது அவங்களுக்கு வருஷத்துக்கு பாஞ்சு லட்சத்துக்கு குறையாமல் வருமானம் வந்துட்டுருக்குங்க. இதை இன்னும் நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வருமானமே நாலு மடங்கு ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. வருஷம் வருமானம் வருஷத்துக்கு வருமானம் முப்பது லட்சத்துக்கு குறையாமல் வருங்க. நல்ல தண்ணீர் வளம் மிக்க ஏரியா, ஆன் பஸ் ரூட்லேயே அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் கிராமமும் இருக்குது. எதிர்த்தாப்பில் பவர் மில் ரன் ஆகிட்டுருக்குங்க. அது போக இந்த நிலத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. நிறைய பல வகையான மரங்கள் இருக்குது. லேபர் குவார்ட்டர்ஸ் இருக்குது, ஓனருக்கு வீடு இருக்குது. இது எல்லாமே சேர்த்து தாங்க அவங்க சொல்கிறாங்க விலை. எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு பதினெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சரிங்களா? மொத்தம் நாற்பத்தி நாலு ஏக்கருங்க. விலை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் இதே நியாயமான விலை தாங்க அவங்க கேட்குறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.